அகவை முதிர்ந்த தமிழறிஞர் தமிழ்ச்செம்மல் மதிப்பிற்குரிய ஞானமணி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஞானமணி ஐயா அவர்கள் தற்பொழுது வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வணக்கம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்து அனைத்தையும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. தொல்காப்பிய பேரவையினுடைய எட்டாம் ஆண்டு துவக்க விழாவும் புலவர் காளியப்பன் அவர்களுடைய மணவிழாவும் சேர்ந்து இன்றைக்கு இங்கே இந்த இரு விழாக்களையும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தொல்காப்பியம் என்பது ஒரு இலக்கண நூல், மூன்று அதிகாரங்களை கொண்டது. ஆனால் மூன்று அதிகாரங்களை கொண்ட திருக்குறள் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. எண்பத்தஞ்சு நாடுகளில் எண்பத்தஞ்சு மொழிகளிலே வலம் வந்து கொண்டிருப்பது திருக்குறள். ஆனால் இதுக்கெல்லாம் மூத்த தொல்காப்பிய நூல் இன்னும் அந்த அளவுக்கு நாம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. அந்த பணியினை தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டு சென்று கொண்டிருக்கிற ஒருவர் புலவர் காளியப்பன் அவர்கள். இந்த ஏழாண்டு காலமாக பல்வேறு துறைகளில் இந்த தொல்காப்பியத்தை கொண்டு சென்று சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் எனக்கு தெரிந்த அளவில். அந்த அளவில் தொல்காப்பியத்தை அவர் உயிராக நினைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை வாழ்த்துகிறேன். ஒன்று. இரண்டாவதாக அவருடைய மணவிழா காண்கிற நாள். இதற்கு ஒரே ஒரு மகாபாரதத்திலிருந்து ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சுருக்கமாக சொல்லிவிட்டு உங்களிடம் விடைபெற விரும்புகிறேன். மகாபாரத யுத்தம் முடிந்து விட்டது. முடிந்தவுடனே தர்மர் ராஜசுயாகம் நடத்தினார்கள். உலகில் உள்ள எல்லாரும், ஊரில் உள்ள நாட்டில் உள்ள எல்லாரையும் அழைத்து அந்த ராஜசுக சுயாகத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். எல்லோரும் வந்தார்கள், அமர்ந்து அந்த யாகத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எப்படியும் இந்த விழாவுக்கு கிருஷ்ண பகவான் வருவார், அவரை நாம் பார்க்க வேண்டும் என்று எல்லோரும் ஆவலாக காத்து கொண்டிருந்தார்கள். கிருஷ்ண பகவான் வந்தார். வந்தவுடனே இப்படி வரிசையாக வயதில் முதிர்ந்தவரெல்லாம் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை காலை தொட்டு கும்பிட்டார். எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியம். பகவானை உன்னை வணங்குவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம், எங்களை வந்து நீ வணங்குகிறாயே என்று கேட்டபொழுது கிருஷ்ண பகவான் சொன்னார், கடவுளால் வணங்கத்தக்க கூடியவர்கள் ஐந்து பேர். அதிலே ஒருவர் எண்பது வயதை தாண்டியவர்கள்.
ஆயிரம் பிறை கண்டவர்கள் இறைவனால் வணங்கத்தக்க கூடியவர்கள் என்று கிருஷ்ண பகவான் சொன்னதாக மகாபாரதத்திலே அந்த சம்பவம் இருக்கிறது. எனவே இன்றைக்கு காளியப்பன் அவர்களுடைய இந்த திருமண விழா எண்பது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் இறைவனால் வணங்க தகுதி பெற்றவர்கள் அவரை வாழ்த்துகிறார்கள். அத்துடன் நானும் அவரை வாழ்த்தி வாழ்த்துகிறேன். அதோடு ஒரு செய்தியை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போது ஒரு சமீபத்தில் உலக முருக பக்தர்கள் மாநாடு, முத்தமிழ் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் நமது சாமி அவர்கள் பேரூர் ஆதீனம் தவத்திரு மருதாசல அடிகள் அவர்களும் சிரவையாதீனம் குமரகுரு அடிகளும் அந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தினார்கள். அந்த விழாவிலே சித்தர்களின் தலைவன் செந்தில் முருகன் என்கிற ஒரு அருமையான தலைப்பில் என்னை பேசுவதற்கு அனுமதி அளித்த மருதாசல அடிவர்களுக்கு நான் அவர்களை வணங்குகிறேன். அந்த வாய்ப்பை தந்த அவர்களை இந்த நேரத்தில் அவரை வணங்கி இந்த மணவிழா கண்டு இருக்கிற அருமை நண்பர் காளியப்பன் அவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிகுந்த மகிழ்ச்சி.
இப்படிதானா? சரி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்தெல்லாம் அகர முதல உலகு ஆதி பகவன் முதற்றே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கெல்லாம் முதல் எழுத்து அகரம். உலகத்துடைய உயிர்களுக்கெல்லாம் முதலானவன் பகவன். பகவன் அல்ல, பகவன் ஆரிய சொல், பகவன் தமிழ் சொல். பகவன் கற்பலனுக்கு தெரியாதது, பகவன் கற்பலனுக்கு தெரியக்கூடியது. ஆவதற்குரிய அனைத்துக்குமுரிய கரணியனான பகவன் அறிவன், அனைத்தையும் அறிந்தவன். அவன் யார்? நம் முன்னோர்களிலே ஒருவர். அப்படிப்பட்ட ஒருவர் நமக்கெல்லாம் முன்னவர் என்கின்ற வகையிலே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், என்றும் தமிழ். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், என்றும் தமிழ் என்பதே நமது முழக்கம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், என்றும் தமிழ் என்பதே நமது முழக்கம். அன்னையே தாயே தமிழே அமுதே குரலே உயிரே உயிரின் ஒளியே வாழ்க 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 என்பதே நமது பழக்கம். வாழ்க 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 என்பதே நமது பழக்கம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், என்றும் தமிழ் என்பதே நமது முழக்கம். எம்மை படைத்து இனியராய் வளர்த்து, எம்மை படைத்து இனியராய் வளர்த்து ஏற்றம் பெற்றிட செய்த எம் அன்னையே, உம்மை பணிந்து உம் புகழ் பாடி உள்ளம் கழித்தோம். தாயே தமிழே அமுதே குரலே உயிரே உயிரின் ஒளியே வாழ்க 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 வாழ்க. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், என்றும் தமிழ் என்பதே நமது முழக்கம். அன்னை தமிழ் வாழ்க. உலகப் பொதுமறையாம் வான்புகழ் வள்ளுவம் வாழ்க. உலகத்து உயிர்களெல்லாம் இனிதே வாழ்க. தமிழ் அமுத இலக்கிய நறுமணம் கமழும் இந்த மாண்புக்கும் மதிப்புக்கும் உரிய பேரூர் திருவிடத்துக்கும் தொல்காப்பிய பேரவைக்கும் நாம் தலைவணங்கி அவைகள் பல்லாண்டு பல்லாண்டு அவைகள் வாழ்க என வாழ்த்துவோமாக. அன்னை தமிழ் பற்றாளர்களே, அருமறையாம் திருக்குறள் நெறியாளர்களே, என்னை அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த அன்பின் வணக்கங்கள். இன்று தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தமிழே இல்லை, ஒரு கலப்பு தமிழ். ஒரு பக்கம் ஆரியம் அடிக்கிறது, இன்னொரு பக்கம் ஆங்கிலம் குத்துகிறது. உரலுக்கு ஒரு பக்கம்தான் இடி.
மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடி. அப்படி நம்முடைய தமிழ் தள்ளாடுகிறது. தமிழறிந்து தமிழ் பெருமக்களே பெருமக்களே தமிழில் பேசுவதில்லை, கலப்பு சொற்களிலே பயன்படுத்துகிறோம். இதோ ஆங்கிலம் மட்டுமல்ல, நிறைய ஆரிய சொற்கள். பக்குவம் என்கிறோம், பாதம் என்கிறோம், கரம் என்கிறோம். இதெல்லாம் தமிழ் சொற்களா? இப்படி போய்கொண்டிருக்கிறது என்ற நிலையிலே பாவம் தமிழ் தள்ளாடுகிறது. அதுக்கு ஒரு நல்ல காலம் வரும் என்று நம்புவோமாக. அடுத்து இந்த அருமையான நல்ல நாளிலே, இந்த இனிய நல்ல நாளிலே எனக்கு பேசுகின்ற வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி, தொல்காப்பிய புகழ் நம்முடைய புலவர் காளியப்பனார் அவருடைய நாற்பத்தி மூணாம் ஆண்டு மணநாள், அவருடைய வாழ்த்து வேண்டியது நம்முடைய அனைவருடைய கடமை என்கின்ற வகையிலே அதை மட்டும் நான் கூறி நிறைவு செய்கிறேன். நீங்கள் இருவரும் நிறைந்த வாழ்வுடன் நீடித்த புகழுடன் இன்று போல் என்று இனிய நல்வாழ்வு வாழவும், உடல்நலத்துடன் மனநலத்துடன் பல்லாண்டு பல்லாண்டு நல்வாழ்வு வாழவும், உங்களுடைய அன்பு செல்வங்களை மேலும் மேலும் வளர்த்து உயர்ந்து உருவாக்கத்தக்க வகையில் உங்களுக்கு அனைத்து வளங்களும் வாய்ப்புகளும் பெருகவும், அந்த அன்பு செல்வங்களாலே நீங்கள் பெயரும் புகழும் அடையும். இந்த அருமையான நேரத்திலே அன்னை தமிழ்தாயும் ஐயா திருவள்ளுவனாரும் தொல்காப்பியனாரும் என்னை சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் உங்களை வாழ்த்துகிறார்கள். நானும் வாழ்த்துகிறேன். வாழ்க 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 என்ற கூறி என்னுடைய உரையை நான் இந்த அளவு நிறைவு செய்கிறேன். வாழ்க திருக்குறளாய், வளர்க குறநெறியாய். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
திரளாக வந்துள்ள மற்ற பல சங்கங்களைச் சார்ந்த தமிழ்ச் சங்கங்களைச் சார்ந்த தமிழறிஞர்களுக்கும், அரசு பணியில் இருந்து என்னைப் போல் ஓய்வு பெற்று தமிழ் ஆர்வம்காரனாக இங்கு கலந்து கொண்டிருக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும், பணியிலிருந்தே இங்கு வந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்றால், என் பெயரில் தமிழரசன் என்று இருப்பது. அந்த அளவில் ஒரு ஆர்வத்தின் காரணமாக அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இளம் வயதில் ஏற்பட்ட ஆர்வத்தை மீண்டும் தொடர வேண்டும் என்ற அளவில் நான் கோவையில் பல தமிழ்ச்சங்கங்களோடு இணைந்து அவர்களோடு சொல்லப்போனால் எப்படி பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்று போல ஐயா கோகுலன் ஐயாவின் வசந்த வாசல் அமைப்பில் முதலாவதாக இணைந்து முனைவர் ஐயா ராமலிங்கம் ஐயா அவர்கள் மற்றும் பல நண்பர்களோடு நான் பல நான் நாராக இருந்தாலோடு ஐயா பொன்முடி சுப்பையன், ஐயா காளியப்பன் இது போன்ற பல தமிழ் அறிஞர்களோடு இணைந்ததால் இந்த மேடையில் எனக்கும் ஒரு சிறிய இடம் கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கம்பன் ராமனை பற்றி எழுத ஆரம்பிக்கும் போது முதல் இரண்டாவது பாடலிலேயே சொல்லுவான், கடலுக்குள் கடல் நீரை நக்கி பார்க்கும் பூனையைப் போல் நான் இந்த செயலில் ஈடுபட போகிறேன் என்று. அதுபோல் நான் இப்பொழுதுதான் தொல்காப்பியம் என்றால் என்ன என்று தெரிவதற்காக இப்பொழுதுதான் ஒரு பூனையாக உள்ளே நுழைந்திருக்கிறேன். நாமக்கல் அருகிலே வாகை தமிழ்ச்சங்கம் என்று ஒரு தமிழ்ச்சங்கம் இருக்கிறது. அந்த தமிழ்ச்சங்கத்தோடு தமிழ்ச்சங்கத்திற்கு தமிழக அரசு நிதியுடன் நிதி உதவியுடன் பல தமிழ் சார்ந்த இணைய வழி கல்வி நடத்தப்பட்டு வருகிறது. அதில் தற்போது கடந்த மூன்று மாதங்களாக இணைந்து தொல்காப்பியத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு இப்பொழுதுதான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதற்கு ஆசிரியாக இணையவழியில் எனக்கு ப பயிற்றுவிப்பவர் இங்கே அமர்ந்திருப்பவர் முனைவர் பாலசரஸ்வதி அம்மா அவர்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வை நக நடத்தி கொண்டிருக்கும் ஐயா காளியப்பன் ஐயா அவர்களின் இந்த திருமண நாள் இன்று நிச்சயமாக நாம் எல்லாம் மகிழ்ச்சியுடன் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடினோம். அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அதாவது ஒரு ஒரு அமைப்பு அல்லது ஒரு இயக்கம் நடப்பதற்காக நாம் ஒரு பங்கு நமது உழைப்பாக இருக்கலாம் அல்லது நன்கொடையாக இருக்கலாம். இதுபோல் நாம் செய்கிறோம் என்று வைப்போம். நமது தகுதிக்கு அல்லது நமது எவ்வளவு முடியும். ஒரு அம்பானி செஞ்சால் ஒரு டொனேஷன் கொடுப்பார், அவர் கொடுக்கறது ப ஒரு லட்சம் கோடி கூட கொடுப்பார், அது வேற விஷயம். ஒரு எல் இயல்பாக நம்ம வாழ்க்கை நடத்துகிற ஒரு பென்ஷன் வாங்குகிற ஒரு அதிகாரியாக அல்லது ஒரு முன்னாள் ஆசிரியராக இருக்கும் ஐயா காளியப்பன் அவர்கள் இங்கே நகர்ந்த நடந்த ஒரு நிகழ்வுக்காக ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்தார் என்றால் உங்களுக்கெல்லாம் நீங்கள் அதை எப்படி எண்ணுவீர்கள்? அப்போ அவருடைய ஈடுபாடு என்ன? அவர் அதேபோல் இந்த தொல்காப்பியர் சிலை அமைப்பதும் அவருடைய முன்முயற்சியால் நடந்திருக்கிறது என்றால் அவர் தமிழ் மீது கொண்ட ஈடுபாடு என்ன? அது மட்டுமல்ல, நான் போய் ஒரு ஆயிரம் ரூபாய் எங்கேயாவது ஒரு டொனேஷன் கொடுத்துட்டு வந்தால் நம்ம வீட்டில் நமக்கு எவ்வளவு ஏங்க இதே தான் உங்களுக்கு வேலையாக போச்சு அம்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த இன்று ஐயா சொன்னது போல் அந்த குடும்பமே இதில் ஈடுபடாமல் இப்படி ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அப்படி இரு நீ மிகச் சிறப்பாக இந்த தொல்காப்பிய பேரவை நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவருக்கு நீடூடி வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா ராமலிங்கனார் அவர்கள் சொன்னார்கள் தமிழ் தமிழ் தனித்தமிழ் என்று. அதே போல் இங்கே தனித்தமிழ் நாயகனை இங்கே வீற்றிருக்கிறார் அன்பு மணிகண்டன் அவர்கள். அவரும் ஒரு அரசு உதவி சார்ந்த தமிழ் துறையில் செய் நடத்தி வரும் ஒரு இயக்கத்தில் பள்ளி மாணவர்களுக்கு தனித்தமிழ் பயிற்சியை எடுத்து கொண்டிருக்கிறார். அவர் மிகவும் சிறப்பாக இளைஞர்களை கொண்டு வருவதுதான் இன்றைக்கு நமக்கு பெரிய விஷயம். நம்மளாம் தமிழ் மீடியத்தில் படித்து நம்ம அந்த காலத்தில் வந்தோம், அதனால் இன்னும் தமிழில் ஆர்வமாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறது தமிழ்? இன்று நான் ஒன்று சொல்கிறேன். நான் காலையிலிருந்து வந்த நிகழ்வை சாதாரண தமிழில் சொல்கிறேன். இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு வாக்கிங் போயிட்டு வந்து குயிக்காக பாத்ரூம் போய் பாத்திங் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு ஒய்ஃபுக்கிட்ட சொல்லிவிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்பீடாக ட்ரைவ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ரீச் ஆகிறப்ப டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம எந்த வித்தியாசமும் இல்லாத ஒரு தமிழ் தான் இது. இன்றைக்கி பேசுகிற தமிழ் இதுதான். இதை விட மோசமாக தான் இன்றைக்கி பேசுகிறோம். சாதாரண ஒரு அறிமுகப்படுத்துங்கிறத இன்ட்ரோ கொடுக்குறாங்கிறான், சகோதரர் ப்ரோங்கிறான். இது மாதிரி சுத்தமாக தமிழை வந்து நாம் வந்து மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். இந்த இளைய சமுதாயத்தை இங்கு கொண்டு பணியை மணிகண்டன் அவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். இது போன்ற பல தமிழ்ச்சங்கங்கள் இளைஞர்களை நாம் உள்ளே இழுப்பதற்கான வழிமுறைகளை காண வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நன்றி கொடுத்ததற்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பூவோடு சேர்ந்து நாரும் மலர்க்கும் என்றார்கள். இவர் இன்று நான் பார்க்கின்றேன் நாராக மட்டுமல்ல, தமிழ் மேம்படுவதற்கு வேறாகவும் இருக்கிறார். தமிழ் என்பது அந்த சொல்லினுடைய வேர்தான் தமிழனுடைய கலையாக்கம். ஆக இனி வருங்காலம் தமிழ் காலமாக மாறுவதற்கு தமிழ் அரசன் ஐயாவுடைய காலமாக கோவையினுடைய அனைத்து அமைப்பும் இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஐயா அவர்களுக்கு தற்பொழுது அன்வர் பாட்ஷா ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய வருகிறார்கள். உங்களின் உரத்த கரவொலியோடு தமிழ்நாட்டு அரசின் திருவள்ளுவர் விருது பெற்ற தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற அன்வர் பாட்ஷா ஐயா அவர்கள் நம் தமிழரசன் ஐயா அவர்களுக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள் உங்களின் உரத்த கரவொலியோடு. மிகுந்த மகிழ்ச்சி ஐயா. தொடர்ந்து நம்முடைய விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து இவ்விழாவை சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தின் துணை காவல் கண்காணிப்பாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மனோகரன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க பேரன்போடு அழைக்கின்றோம். வாழ்த்துரை திரு மனோகரன் ஐயா அவர்கள்.
நன்றி ஐயா. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர.
பேராசிரியை முனைவர் பால சரஸ்வதி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாழ்த்துரை வழங்குவதற்காக முனைவர் பால சரஸ்வதி அம்மா அவர்கள் தற்போது.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்று எட்டாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கின்ற தொல்காப்பிய பேரவை மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. தமிழ் என்றாலே, தமிழர் என்றாலே நாம் எப்பொழுதும் பெருமையாக வாழ்கின்ற நிலையில் இருக்கின்றோம். தமிழர் என்பது, மணிகண்டன் மன்னிக்கணும், தமிழன்னாலே கெத்து. ஏன்னா தமிழ் வார்த்தையை வந்து அதை அதை சொல்லும் பொழுது தான் இன்னும் நம்ம சிறப்பாக இங்கே உறுதியாக அழகாக அதை வெளிப்படுத்துவதற்கான வார்த்தையாக நான் இங்கே பயன்படுத்திட்டேன். அப்படி ஒரு மகிழ்ச்சியான இது. ஒவ்வொரு மாதமும் இதை நடத்தி ஒரு தமிழ் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற காளிப்பன் ஐயா அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, இந்த தொல்காப்பிய பேரவை இன்னும் பல்லாண்டு காலம் அப்படியே அந்த தமிழ் பணியை தொடர வேண்டும் என்பதையும் நான் வாழ்த்தி வணங்குகிறேன். ஐயா காளியப்பன் ஐயா அவர்களுக்கும் அவர் துணைவியாருக்கும் இன்றைய திருமண நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் தொல்காப்பியமும் திருக்குறளும் போல் நிலைத்த புகழோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக